நம பார்வதீபதே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். கண்ணப்ப நாயனார் செய்த சிவபூசையை பற்றி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதை பற்றி சொல்ல வந்த மணிவாசக பெருமான் பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊன் அமுதம் விருப்புற்று வேடனார் சேடர மெய்குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ அப்படின்னு திருத்தோள் நோக்கத்தில் நமக்கு அருள் செய்திருக்கிறார். பொதுவாக நாம் சிவபூசை பண்ண முன்னாடி அதற்கான பொருட்கள் எல்லாம் சேகரித்து வச்சுட்டு ஒரு இடத்துல தனிமையிலிருந்து சிவபெருமானுக்கு அந்த வழிபாட்டை செய்கிறோம். அப்போ என்னென்ன பொருட்கள் சேகரித்து வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாசனை மிகுந்த மலர்கள், அபிஷேக திரவியங்கள், அதை வச்சுக்கிறதுக்கு நல்ல தங்கம் வெள்ளியாலான குடங்கள், அர்க்கிய வட்டகை, இந்த மாதிரி சோடச உபசாரம், அப்புறம் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு மன தூய்மையும் உடல் தூய்மையும் இருக்கிற ஒருத்தர் சுத்தமான இடத்துல அரிசியை பாகம் பண்ணி அதில் விதவிதமான கரிய முதுகளை கூட்டி சாமிக்கு ரொம்ப விசேஷமான அந்த நைவேத்தியத்தை தயார் பண்ணி சுத்தமாக கொண்டு வந்து அதை சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோன்னு பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் பண்ணும்போது எந்தெந்த மலர்களை எந்தெந்த வேளையில் எப்படி எடுக்கணும், அதை எதில் எடுக்கணும் அப்படின்னு புஷ்ப விதி முதலிய பத்ததிகள்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாக விளக்குது. அதன்படி பூக்களெல்லாம் சேகரிக்கணும். அதே போல் கலசம் வைக்கும்போது, அபிஷேக குடம் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குடத்துக்குள்ள வாசனை மிகுந்த திரவியங்கள், அதாவது ஏலம், கிராம்பு, தக்கோலம் இதெல்லாம் போடுவாங்க. அடுத்தது அதுக்குள்ள நவரத்தன கற்களை போடுவாங்க. அப்புறம் வாசனை மிகுந்த மலர்களை போட்டு அதில் உள்கூர்ச்சம் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அதாவது நீளமாக தற்பையில் ஒரு கூர்ச்சம் கட்டியிருக்கும். அதை அந்த குடத்துக்குள்ளே போட்டு, குடத்துக்கு வெளியில் வரைக்கும் தெரியும், அந்த தற்பையை போட்டு அதுக்கு மேலே மாங்கொத்தை வச்சு, அதுக்கு மேலே தேங்காய் வச்சு, அந்த தேங்காய்க்கு மேலே வெளிக்கூர்ச்சம்னு ஒன்று வைப்பாங்க. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த வெளிக்கூர்ச்சத்து மேலே ஒரு பூச்சரத்தையோ அல்லது ஒரு சின்ன மாலையையோ இல்லைன்னா தாமரை போன்ற பவித்திரமான ஒரு மலரையோ வச்சு அந்த குடத்தில் பெருமானை எழுந்தருளை பண்ணி அந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது கண்ணப்ப நாயனார் செய்த பூசை எப்படி இதோட ஒத்து போகும்? அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவர் என்ன பண்ணார், காலால் அந்த நிர்மாலியத்தெல்லாம் அப்படி ஒதுக்கி தள்ளினாரு. அதுக்கப்புறம் வாயில் இருக்கக்கூடிய அந்த நீரை பெருமான் மீது உமிழ்ந்து அதை அபிஷேகம் பண்ணார். அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்த பன்றி இறைச்சியை பெருமானுக்கு நிவேத்தியம் பண்ணார். இப்போ முதல்ல கேட்டதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கே, இது சாமி எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா, இதை சாமி ஏற்றுக்கிட்டதுக்கான அடையாளம் நம்முடைய பதினோராம் திருமுறையில் நக்கீரர் அருளி செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடல், புரிவொடு பூசனை செய்யும் குனிசிலை வேடன் குணமவை ஆவன உரிமையைச் சிறந்த நன் மாதவன் என்றுணர் அவனுகந்து இயங்கிய இடம் முனிவனம் அதுவே, அவன் செருப்படியாவன வெறுப்புறு துவலே, எழிலவன் வாயது தூய பொற்குடமே, அதனில் தங்கு நீர் கங்கையின் புனலே, புனற்கிடு மாமணி அவன் நிறை பல்லே, அதற்கிடு தூமலர் அவனது நாவே, உப்புனல் விடும்பொழுது உறிஞ்சிய மீசை புன்மயிர் குசையினும் நம்முடிக்கினிதே, அவன் தலை தங்கிய சருகிலை தருப்பயிர் பொதிந்த அங்குலி கற்பகத்து அலரே, அவனுகந்து இட்ட இறைச்சி எனக்கு நன் மாதவர் இட்ட நெய் பால் அவியே இது எனக்கு அப்படின்னு அருள் செய்திருக்கிறார். இதில் பார்த்தோன்னா ரொம்ப அன்போடு பூசை பண்ணுறாரு அந்த குனிசிலை வேடன், வளைந்த வில்லை உடைய வேடன். வேடன்னாலே ஒருத்தன் திட்டும்போது கிராதகா அப்படின்னு திட்டுறோம். ஏன்னா வேடனுக்கு அறிவு ரொம்ப கம்மி, அவன் முரட்டு சுபாவம் உள்ளவன், நல்லது கெட்டதெல்லாம் அவனுக்கு தெரியாது. யாரை பார்த்தாலும் அடி வெட்டு குத்து கொல்லு இதுதான் அவனுக்கு தெரிஞ்சது. அப்படிப்பட்ட வேடன்னு நீ நினைக்காத, அவன் எப்படிப்பட்டவன்? உரிமையில் சிறந்த நன் மாதவன். சிவபூசை பண்ணுவதற்கு யாரெல்லாம் அந்த உரிமை உடையவர்களோ அவர்களில் சிறந்தவன். சிறந்தவன்லையும் சாதாரண இல்லை, நன்மையாகிய பெரிய தவத்தை உடையவன். அப்படிப்பட்டவர் கண்ணப்ப நாயனார் என்று நீ உணர்ந்து கொள். அடுத்தது அவனுகந்து இயங்கிய இடம் முனிவனம் அதுவே. அவர் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரே, இந்த காட்டை பற்றி தவறா நினைக்காத, இது முனிவர்கள் வசிக்கக்கூடிய இடம். அவன் செருப்படியாவன வெறுப்புறு துவலே, அவன் செருப்பு காலால உன்னுடைய அந்த இண்டை மாலைகளெல்லாம் மாற்றி அருளினான அது வந்து துவல்ங்கிறார். துவல்னா பொதுவாக அர்ச்சிக்கும் மலர் அப்படிங்கிற பொருளில் வரும். இப்போ அபிஷேகமே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே சாமிக்கு எப்படி அர்ச்சனை பண்ணுறாங்கன்னா, அப்போ முதல்ல அந்த மூர்த்திமானை எழுந்தருளை செய்வதற்கு ஆசனம் மூர்த்தி மூலம்னு அந்த மூன்று புஷ்பங்களை போட்டு அதில் ஆவாகநாதி முத்திரை எல்லாம் காட்டுவாங்க. இப்போ கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணாரு, தன்னுடைய செருப்பு காலால அதை மாற்றும் போது அந்த செருப்பையே சாமி வந்து அர்ச்சிக்கும் மலராக ஆசனமூர்த்தி மூலத்துல அந்த மூலம்ங்கிற மலரை சொல்லி மேலே சிரசுல வைப்பாங்க, அந்த மலராக ஏற்றுக்கிட்டார். இப்போ இந்த காலை எடுத்து அதை மாற்றுறதெல்லாம் பண்ணார, இதெல்லாம் வந்து ஆவாகநாதி முதிரைகளா ஆகிடுச்சு. எழிலவன் வாயது தூய பொற்குடமே, அவர் வாயே ஒரு தூய்மையான பொற்குடம் போன்றது. சரி, அந்த குடத்துக்குள்ள தங்கு நீர், அதில் நீர் வார்ப்பாங்களே, அது வந்து கங்கையின் நீரை விட மிக புனிதமானதாக சாமி ஏற்றுக்கிட்டாரு. புனர்கிடு மாமணி அவன் நிறை பல்லே, அந்த வாய்க்குள்ள பற்களெல்லாம் இருக்க அதெல்லாம் அந்த குடத்துக்குள்ள இட்ட நவரத்னங்கள் போல. அதற்கிடு தூமலர் அவனது நாவே, அதுக்குள்ள வாசனை மிகுந்த பூக்களெல்லாம் போடுவாங்களே, அதெல்லாம் கண்ணப்ப நாயனாருடைய நாக்கையே அந்த வாசனை மிகுந்த மலர்களாக ஆகுது. பொதுவாக வாயின்னு சொன்னாலே எல்லாருடைய வாயிலிருந்துமே ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே தான் இருக்கும். என்னதான் நம்ம பற்களை எல்லாம் பற்பசை கொண்டு சுத்தம் பண்ணாலும் வாயை கொப்பளிச்சாலும் நம்முடைய உணவுப் பொருட்கள் அதில் பல் இடுக்குகளில் தங்குறதுனாலையும் வயிற்றுக்குள்ளேருந்து வரக்கூடிய அமில சுரப்புனால வரக்கூடிய அந்த வாயுக்களாலையும் வாயில் எப்பவும் ஒரு சின்ன ஒரு நாற்றம் அடிச்சுட்டே தான் இருக்கும். நம்ம கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு அதை மெல்றதுனால அந்த நாற்றத்தை கொஞ்ச நேரம் தள்ளி வைக்கலாமே ஒழிய அதை முழுமையாக மாற்ற இயலாது. இங்க கண்ணப்பருடைய வாயே பூரண கும்பமாக இருக்கு. இப்போ அவர் வாயிலிருந்து அந்த நீரை உமிழ்ந்து வெளியே விடுறார். அந்த குடத்தை எடுத்து அபிஷேகம் பண்ணும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த தேங்காயும் மேலே இருக்க கூர்ச்சம் மலர்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த குடத்து தண்ணியை அப்படி கவிழ்த்து அபிஷேகம் பண்ணும்போது அதில் உள்கூர்ச்சம்னு ஒன்று போடுவாங்கன்னு சொன்னேன்னே, உள்கூர்ச்சத்தில் பட்டு அந்த நீர் வந்து சாமி மேலே படும். அதே போல் வாயிலிருந்து இவர் உமிழும்போது அவருடைய மீசையில பட்டு அது விழுது. அது எப்படிப்பட்டதா இருக்கான், புனல் விடும் பொழுது உறிஞ்சிய மீசை புன்மையர் குசையினும் நம்முடிக்கினிதே. குசையினா தற்பை. இப்போ அந்த உள்கூர்ச்சத்து வழியா எப்படி அந்த நீர் விழுதோ அதே போல இவர் வாயிலிருந்து உமிழும்போது அந்த மீசையில பட்டு வந்த அபிஷேக நீர் வந்து எனக்கு ரொம்ப இனிமையா இருந்ததுங்கிறார். அவன் தலை தங்கிய சருகிலை தற்பயிர் பொதிந்த அங்குலி கற்பகத்து அலரே. அவர் தலையிலிருந்து எடுத்து வச்சார அந்த சருகிலை, அது வந்து எப்படி இருந்ததா, வெளிக்கூர்ச்சத்தோடு சேர்த்து அந்த பூவையும் எடுத்து மேலே வைப்பாங்க. இப்போ சருகிலை தற்பை ஆயிட்டு வெளிக்கூர்ச்சமாயிட்டு, அப்போ பூ எங்கே போச்சு அப்படின்னா அவருடைய உள்ளங்கையே ஒரு மலராகவும் அதில் இருக்கக்கூடிய ஐந்து விரல்களையும் இதழ்களாகவும் கொண்டு, அதுவும் சாதாரண மலர் இல்லை, தேவலோகத்து கற்பக விருட்சத்தின் மலராகவே சாமி ஏற்றுக்கிட்டாரு. அவனுகந்து இட்ட இறைச்சி எனக்கு நன் மாதவர் இட்ட நெய் பால் அவியே. அவர் அன்போடு எனக்கு படைத்த அந்த பன்றி இறைச்சி மாதவம் செய்தவர்கள்லாம் யாகம் பண்ணும்போதும் ஹோமம் பண்ணும்போதும் ஒரு ஹவிஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது ரொம்ப புனிதமானது. அது வடிக்கப்பட்ட சாதத்தில் நெய் பால் முதலியவை கலந்து வச்சுருப்பாங்க. இது ரொம்ப பவித்திரமானது. அதே போல் ரொம்ப புனிதமானதாக நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறார். இது எனக்கு, இதெல்லாம் எனக்காக அவர் கொடுத்ததை நான் அன்போடு ஏற்றுக்கொண்டேன்கிறார். கண்ணப்ப நாயனாருடைய நிலையை பற்றி சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் சிவகோசரியாருக்கு சிவபெருமானே சொல்வது போல நன்று அவன் தன் செயல் தன்னை நாம் முறைப்ப கேள் என்று அப்படின்னு தொடங்கி, அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமை அறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்தார் அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கண்ணப்ப நாயனார் செய்த பூசையில இருப்பது முழுமையாக அன்பு, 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 அன்பை தவிர வேறொன்றும் இல்லை. அந்த பூசையில அன்பே விஞ்சி நின்றதுனால நம்முடைய பார்வைக்கு இழிவாக தோன்றக்கூடிய பொருட்களை எல்லாம் பெருமான் அன்போடு ஏற்றுக்கொண்டு அவருக்கு முழுமையாக அருளை செய்தார். இப்போ இதிலிருந்து நமக்கு இன்னொரு விஷயம் என்ன தெளிவாக தெரியுதுன்னா, அன்பு என்ற ஒன்று இல்லாமல் எவ்வளவுதான் உயர்வான பொருட்களை வைத்து பூசை பண்ணாலும், கிடைத்தற்கரிய பொருட்களை கொண்டு பூசை பண்ணாலும் பெருமான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. சரி, அப்போ பூசை பண்ணுறதுக்கு இன்னென்ன முறைகளில் பண்ணணும்னு பத்ததிகளெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்களே, நானும் கண்ணப்ப நாயனார் மாதிரி அன்போடு பூசை பண்ணுறேங்கிற பேரில் மனம் போன போக்கில் பூசை பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனதிலையும் எழுறது இயற்கை தான். அந்த கேள்விக்கான பதிலை வரக்கூடிய அடுத்த பதிவுகளில் நாம் பார்க்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதே ஹர மகாதேவா.